அனைவருக்கும் வணக்கம். உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு ஒன்று வழங்கியிருக்கு. என்ன தீர்ப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் மது அருந்துபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும், காவல்துறை வந்து ரோந்து பணியில் ஈடுபடணும் அப்படின்னு சொல்லி ஒரு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்கு. ஏன் அதே தீர்ப்பு நம்ம உச்சநீதிமன்றத்துக்கிட்டே ஒரு கேள்வி வைக்கிறோம். ஏன்னா நம்ம பொது இடத்துல இந்த தமிழ்நாடு அரசு விற்பனை செய்கிற மதுபான கடைகள் பொதுமக்களுக்கு இடைஞ்சலாவே நிறையவே இருக்கு. அவங்க பொது இடத்துல விற்க போய் தான் அவங்க பொது இடத்துல வாங்கி குடிக்கிறாங்க. அந்த கடைகளை அகற்ற நீங்க ஏன் நடவடிக்கை எடுக்காம டெய்லி கூலி வேலை, அதாவது தமிழ்நாட்டை மதுக்கு அடிமையாக ஆக்கி வச்சிருக்க இந்த அரசு, அவங்க டெய்லி வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போயிட்டு வர்ற ஐநூறுரூவாயோ ஆயிரம் ரூபாயோ சம்பளம் வாங்குற இடத்துல ஒரு முந்நூறுரூவா ஐநூறுரூவா எடுத்து அவங்க சரக்கு அடிக்கிறாங்க. அவங்க அடிக்கிறத பொது இடத்துல அவங்க விற்க போய் தானே அடிக்கிறாங்க. நீங்கள் கடையை மூடிட்டு அவங்க ஏங்க குடிக்க போகிறாங்க? ஆ டே அதாவது இந்த அரசு என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எது எதில் சம்பாதிக்கலாம் அப்படின்னு தான் பார்க்குது. இப்போ அவன் பொது இடத்துல குடிக்கிற அப்படின்னா போலீஸ்காரர் ரோந்து வரும்போது, ஏய் என்ன பொது இடத்துல குடிக்கிற, ஆ வா ஸ்டேஷனுக்கு வா அப்படின்னு. அப்போ அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, ஐயோ இதெல்லாம் அசிங்கம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சரி ஒரு இரநூறுவா ஐநூறுரூவா காசை கொடுத்து சமாளிக்க தான் பார்ப்பாங்களோ தவிர அவங்க இது பண்ண போகிறது இல்லை. அந்த மாதிரி தான் நடக்க போகுது. பொது இடத்துல மது அருந்தக்கூடாதுன்னா பொது இடத்துல உள்ள மது கடைகளை மொதல் இழுத்து மூடுங்க. ஏன்னா ப ப பள்ளிக்கூடம் பக்கத்தில் நிறையா மது கடைகள் இருக்குது. பஸ் ஸ்டாண்டு இது இது பேருந்து நிலையம் பக்கத்தில் நிறையா மது கடைகள் இருக்குது. ஆ அங்கேயெல்லாம் அதெல்லாம் மூட சொல்லாம விட்டுவிட்டு, அதாவது மெயின் ரோட்டில் மதுக்கடை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சட்டம் போட்டிருக்காங்க. இவங்களோட மூளையோட திறமையை பாருங்க. மெயின் கடை ரோட்டு, அதாவது மெயின் வாசலை ரோடு இருக்குல்ல, ரோட்லேருந்து ரோட்டை பார்த்த மாதிரிக்கு வாசலை இருந்தால் தான் நீங்கள் மெயினில் இருக்குன்னு சொல்லுவீங்க. ரோட்டுக்கு ஆப்போசிட்டில் வாசலில் திறந்துட்டேன். அதாவது இந்த சைடு அடைச்சிட்டு அந்த சைடு திறந்து விட்றது. அப்போ மெயின் ரோட்டில் மதுபான கடை இல்லை அப்படின்னு சொல்லி அதுக்கு கணக்கு காமிச்சு அந்த மாதிரிலாம் விற்றுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் என்ன கேட்குறோம், நீங்கள் மதுரை எடுத்துக்கோங்க. மதுரையிலேயும் மதுரை பெரியார் பஸ் ஸ்டாண்டு இருக்குது, ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. சுத்துக்கு சுத்து தெருக்கு தெரு மதுக்கடைகளை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கீங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு பத்தடி விழுந்தா பள்ளிக்கூடம் அப்படின்னு காமராஜர் ஓப்பன் பண்ணி காமராஜர் சொன்ன காலம் போய் தடிக்கு பத்தடி விழுந்தா மதுக்கடை, இருபது அடி தள்ளி இருந்தா பாரு, முப்பது அடி தள்ளி இருந்தா அரசு மதுபான கடையும் பாரும் சேர்ந்த மாதிரி வச்சிருக்கீங்க. இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நீங்க பொது இடத்துல மது அருந்தக்கூடாதுன்னு சொல்லி சட்டம் போட்டிருந்தா இது எந்த மாதிரி சட்டம்னு சொல்லி தெரியல. மக்களுக்கான அரசா இருந்தா பொது இடத்துல மதுபானம் விற்கக்கூடாதுன்னு சொல்லுங்க, அதான் மக்களுக்கான அரசு. பொது இடத்துல மது குடிக்கக்கூடாது அப்படின்றத போது பொது இடத்துல மதுபானம் விற்கிறதும் தப்பு தானே.